இப்போ பார்த்தோம் அப்படின்னா பசுபதி ஆடுற ஆட்டத்தில் பார்த்தோன்னா காவேரியோடைய அப்பா வீடு வந்து பசுபதிக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி அழுகுறாங்க. அதுக்கடுத்து காவேரி அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பாவுடைய கனவு ஆசை எல்லாமே இந்த 4 பிள்ளைங்க இந்த வீட்டில் நல்லா வளரணும், அவங்க பிள்ளையெல்லாம் வளரணும் தான் ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் ப்ராமிஸ் பண்ணுறாங்க. இந்த வீட்டை வந்து நம்ம தான் மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா, இந்த பசுபதி இதனால தான் இவ்வளோ பிரச்சனை சொல்லிட்டு பசுபதி நல்லா அடி அடி அடிக்கிறாங்க. உனக்கு என்ன தான் பிரச்சனை, என் பொண்டாட்டி இந்த பாடு படுத்துறையே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டென்ஷன் ஆகிறாரு. அதுக்கடுத்து நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாரு, ஒரு வேளை இந்த வீட்டுக்குள்ளே நம்ம பேருக்கேக்குள்ளே வாங்கி நம்ம அவங்களுக்கு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, அப்படிலாம் வேணாம், இது எங்கள் அப்பாவோட சொந்த உழைப்பில் வாங்கினது, நாங்கள் ஒன்றும் கடையெல்லாம் வாங்கலை, இதை நாங்கள் நேர்மையாக மீட்டணும், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இதுக்கு பணம் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கோவமாக பேசுகிறாங்க. சரி பொறு காவேரி, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம், கண்டிப்பாக இதை வாங்குறதுக்கு நானும் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு செமையாக சொல்கிறாரு நம்ம விஜய். சீக்கிரத்தில் வீட்டை வந்து அந்த மீட் எடுத்துகிற பின்னாடி அந்த காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயமும் அந்த வீட்டில் தெரியும். அப்போ வந்து அவங்க அம்மா வந்து கோவத்தை படலை, ஏன்னா இந்த குழந்தைகள்லாம் இந்த வீட்டில் வளரணும், இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.